சென்ற வாரம் வீடியோவில் அக்டோபர் முதல் வாரத்து முடிவுல நம்மளுடைய பொசிஷன்ஸு லைவாக பார்த்தோம். ஒரு வாரம் கடந்திருக்கு. இப்போது அக்டோபர் இரண்டாவது வாரத்து முடிவில் நம்மளுடைய ப்ராஃபிட்லாம் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்குங்கிறத லைவாக போய் பார்க்கலாம். வணக்கம், நான் பாலசுப்ரமணியன். இது nbala ஃபினான்ஸுங்கிற சேனல். வணக்கம் மிஸ்டர் பூங்காவனம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஓ, நல்லா இருக்கேன்.
லாஸ்ட் வீடியோல 6:10 அன்னைக்கு we seen profit of 3.37. ஒரு 11:40க்கு நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணோம். 11:40க்கு ஆஸ் பர் 11:40 3.37 profit இருந்தது. இப்போ 13th October 11, அதே 11:37 டைம் போயிருப்போம். இப்போ என்ன ப்ராஃபிட் காட்டுன்னு சொல்ல முடியுமா?
ஆக்சுவலாக வந்து அந்த ப்ராஃபிட் நான் காட்டினது வந்து NSE மார்க்கெட்டில் option selling plus commodity market, அங்கேயும் ஆப்ஷன் செல்லிங் தான். இதுதான் நம்ம பார்த்தோம்.
ஓகே,
ஸோ ஒரு பொசிஷனை வந்து எந்த மாதிரி நேரத்தில் நம்ம ப்ரொக்யூர் பண்ணுறங்கிறத நம்மளால நமக்கும் மிஸ்டேக் வரும். கரெக்டான டைமில் நம்ம என்ட்ரி போட்டு, ஸோ லாஸ்ட் வீக்லேருந்து Live Trading காட்டலாங்கிற பிளானில் நம்ம அதெல்லாம் காட்டிகிட்டு இருந்தோம்.
ஆமாம், கண்டிப்பா.
ஸோ 1 or 2 positions வந்து கொஞ்சம் ஷஃபிள் பண்ணப்பட்டிருக்கலாம், புதுசாக ஏதாவது எடுத்துருக்கலாம். ஸோ அதனால் வந்து எவ்வளோ அப்ரிஷியேட் ஆயிருக்கு, அது வந்து எக்ஸ்பைரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைம் டிகேல நிறைய ப்ராஃபிட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. So week on week profit increase தான் ஆகும்.
ஓகே
ஸோ அதை பேஸ் பண்ணி இது சேம் அக்கௌண்ட்டை இப்போ வந்து எவ்வளோ ப்ராஃபிட் காட்டுதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஸ்க்ரீன் ப்ராஃபிட் பொசிஷன்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. BDL, Bank of Baroda, DLF, Ambuja Cem, HDFC Life, Tata Power.
okay.
So இந்த மாதிரி ப்ராஃபிட் பொசிஷன்ஸ் எல்லாமே இருக்குது.
ம்
சில பொசிஷன்ஸில் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும், அதுவும் ப்ராஃபிட்டில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ இன்னைக்கு வந்து நெட்டாக ப்ராஃபிட் காட்டுறது எவ்வளோன்னு கீழே போயிட்டு பார்த்துடலாம். 4.72 காட்டுது இன்னைக்கு.
4.72ஆ?
லாஸ்ட் வீக் எவ்வளோ அமௌண்ட் சொன்னீங்க?
3.37 sir.
Nearly 1.4 lakhs increase ஆயிருக்கு. இதில் என்னன்னா, இப்போ நம்ம செகண்ட் வீக் கிட்ட இருக்கோம்.
ம்
இந்த வீக்கெண்ட் வந்துச்சுன்னா 3 வீக்ஸ் முடிஞ்சிடும். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து தீபாவளி டைமில் அந்த வீக்கெண்டில் வந்து மோஸ்ட்லி ஃபோர்த் வீக் ஆகிடும்.
ஆ
அதுக்கப்புறம் 2 நாள் தான் இருக்குது. மண்டே டியூஸ்டே தான் எக்ஸ்பைரி.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் அதை தாண்டி அதுக்கடுத்த மூணாவது வாரத்தில் ரெண்டு நாள் இருக்குது. பட் எக்ஸ்பைரி வரைக்கும் ஹோல்ட் பண்ணுவோமான்னு தெரியல. மேபி பாசிபிளி தீபாவளி அன்னைக்காவது, அல்லது அந்த வீக்கில் வந்து 2 நாள் லீவு, செவ்வாய் புதன், அப்புறம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் அது ஹோல்ட் பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் அப்ரிஷியேட் ஆகுதுங்கிறத பார்த்துடலாம். இது வந்து ஸ்டாக் ஆப்ஷன் ப்ளஸ் கமாடிட்டியில் கோல்டு அண்ட் சில்வர் ஆப்ஷன்ஸு இந்த பொசிஷன்ஸினுடைய அவுட்கம் தான் இது.
ஓகே, எவ்வளோ சொன்னீங்க ப்ராஃபிட் அது இந்த மந்த்து?
இப்போ ரஃப்லி 4.7 லேக்ஸ் கிட்ட போயிட்டு இருக்கு.
4.70. ஓகே,
ஸோ இன்னைக்கு டேட் வந்து 13th October morning 11:40.
13th October அதே சேம் 11:40 டைம் போகும்.
ஆமாம். ஸோ இது அப்புறம் வந்து நம்ம வந்து 20th October தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அன்னைக்கும் ட்ரேடிங் இருக்குது.
ஓகே. ம்.
அன்னைக்கு காலையில் இதே மாதிரி அரௌண்ட் 11:30 போல் நம்ம ஓப்பன் பண்ணி என்ன பொசிஷன்ஸ் என்ன எவ்வளோ ப்ராஃபிட்டில் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே.
மேக்ஸிமம் அந்த வீக் அந்த 3 டேஸ் ட்ரேடிங் இருக்குல்ல, அதுக்குள்ளே எப்போ க்ளோஸ் பண்ணுறதுன்னு பார்த்து க்ளோஸ் பண்ணுவோம்.
Okay sir, okay sir. இதை தவிர NSE MCX தவிர வேற எதாவது மாதிரி எதாவது பண்ணுறீங்களா ட்ரேடிங்?
ஆக்சுவலாக வேறு மார்க்கெட்டை நம்ம டைவர்சிஃபைடாக பண்ணுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்தியாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிரிப்டோ வளர்ச்சி ஆகிட்டு இருக்கு. ஸோ பிட்காயின் வாங்குறது, எத்தீரியம் வாங்குறது, இன்னும் அதில் என்ன ட்ரேடிங்லாம் பண்ணுறது மாதிரி பிளான் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. அதனால் பினான்சியல்னு ஒரு வெப்சைட்டில் நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு ஸ்மால் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு 10,000 ருபீஸ் தான் முதல்ல இன்வெஸ்ட் பண்ணேன். அதில் வந்து டாலர் கணக்கில் வந்து ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான வழிமுறைகளை ஆராய்ஞ்சு அதுவும் பொசிஷன்ஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதையும் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துடலாம். இப்போது கிரிப்டோலாம் வந்து நம்ம கண்ட்ரியில் வந்து லீகலைஸ் பண்ணியாச்சாங்கிற டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கும். இது வந்து டேக்ஸ்லாம் போட்டாங்க கவர்மெண்ட்டில், எஃப்ஐயூங்கிற ஒரு இதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். பட் இது வந்து ஒரு லீகல் டெண்டர் கிடையாது. பட் நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதில் இருக்குது. அதை யாரும் இங்கே அப்ஜெக்ட் பண்ண முடியாது. கவர்மெண்ட்டில் வர்ற ப்ராஃபிட்டுக்கு இவ்வளோ டேக்ஸ் போடணும், ஜிஎஸ்டி போடணும், இன்கம் டேக்ஸ் போடுறது, TCS tax deduction at source TDS பண்ணுறது, இது எல்லாமே பிளான் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டில். ஸோ பினான்ஸ் அக்கௌண்ட்டில் இப்போ லாஸ்ட் வீக் என்னென்ன பொசிஷன்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துருக்கோம். இப்போ ஸ்க்ரீனில் நான் பிட்காயின் சார்ட்டு தான் காட்டிகிட்டு இருக்கேன். இதுக்கு கீழே வந்து நம்மளுடைய பொசிஷன்ஸ் ஹிஸ்ட்ரின்னு சொல்லி ஒன்று இருக்குது.
ஓகே. ம்.
அதில் வந்து 1 வீக் பொசிஷன்ஸ் என்னென்ன க்ளோஸ் பண்ணியிருக்கோங்கிறத கிளிக் பண்ணால், ஸோ INUSDTயில் வந்து நான் $4, ஜோராவில் ஒரு $5, டேஷில் ஒரு $6, COAI அதில் ஒரு 4.5, அப்புறம் வந்து மேர்ல் அதில் ஒரு 4.4. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு $25.
ஓ குட் சார்.
சரிங்களா? அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நான் இன்வெஸ்ட் பண்ணது ஒரு 10,000 ருபீஸ்.
ம்.
$25 ரிட்டர்ன் பார்த்தோங்க. அதுக்கு இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு பார்த்தோன்னா அரௌண்ட் 10,000 ருபீஸ்.
10,000 ருபீஸ்
$25னா நியர் அபவுட் 2200 2300 ருபீஸ் இருக்கும். ஸோ ஒரு ஒன் வீக்கில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டுக்கு ஒரு 23% கிட்ட ரிட்டர்ன் இருக்குது.
கிடச்சிருக்கு.
ஆமாம், இது ஒரு குட் சைன் தான். அது மேபி இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி லாட் சைஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இப்போ ஏன் பினான்ஸில் பண்ணுறோம் அப்படின்னா இதில் நிறையா அட்வான்டேஜஸ் இருக்குது.
ஓகே
இன்னும் நிறையா வெப்சைட்ஸ்லாம் நம்ம இந்தியாவில் அவைலபிளாக இருக்குது. இருக்கிறதுல இது கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு நான் சூஸ் பண்ணேன். கொஞ்சம் லீவரேஜ் எல்லாம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது.
ஓகே ஓகே. எவ்வளோ டைம்ஸ் தராங்க சார் அப்பா?
நிறைய டைம்ஸ் வந்து யூஸ்வலாக 20 டைம்ஸ் தருவாங்க.
ஓகே.
பட் அதில் வந்து ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, அப் டு 50% வரைக்கும் நம்மளே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ஓ குட் குட். ம்.
யூஸ்வலாக 20 தான் ஃபிக்ஸாக இருக்கும். நம்ம வேணும்னா 30%, 30 டைம்ஸோ 40 டைம்ஸோ அல்லது 50 டைம்ஸ் அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு கூட ஆர்டர் போடலாம்.
Okay okay.
இதை வியூ பண்ணுறவங்களுக்கு வந்து இதை பற்றி தெரியணும்னா நம்ம ட்ரைனிங்கில் அதையும் இன்க்ளூட் பண்ணலாம்.
ம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அது ரொம்ப.
Okay okay
இந்த மீன் டைம் வந்து இன்னொரு பிளான் இருக்குது. அதில் வந்து பிட்காயின்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்மால் அமௌண்ட்டில் வாங்கி அக்யூமுலேட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு அக்கௌண்ட்டில் வைக்கலாங்கிற ஒரு பிளான் இருக்குது.
okay okay
அவங்க வந்து மல்டிப்புள் அக்கௌண்ட் ட்ரேட் பண்ணுறதுக்கும் அதில் வாய்ப்பு கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் கூட ஒரு 10,000 இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு.
ஓகே.
இப்போ அந்த அக்கௌண்ட்டை வந்து என்னுடைய மொபைல்லையோ இல்லை இங்கேருந்து வெப்சைட்லேயோ கூட நம்ம மல்டிப்புளாக அக்கௌண்ட் லாகின் பண்ணி பொசிஷன்ஸ் எடுக்க முடியும்.
ஒரே டைம்ல ரெண்டு பேர் லாகின் பண்ணலாமா மொபைலில்?
ஒரே டைம்ல இல்லை, இங்கிருந்து ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். இங்க இந்த அக்கௌண்ட்லேருந்து அந்த அக்கௌண்ட், அந்த அக்கௌண்ட் இன்னொரு அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி எத்தனை அக்கௌண்ட் வேணால் ஸ்விட்ச் பண்ணிக்கலாம்.
Okay okay okay
so account management கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஓகே. புரியுது புரியுது.
ஸோ கம்மிங் வீக்கில் நம்மளுடைய ஸ்டாக் ஆப்ஷன் செல்லிங்ஸ் எல்லாம் என்னாச்சு, கமாடிட்டி பொசிஷன்ஸ் என்னாச்சு, ப்ளஸ் ஆடட் டு that கிரிப்டோவில் என்ன ப்ராஃபிட் பண்ணோம், இது மூணுமே கம்பைண்டாக சேர்ந்து பார்க்கலாம் லாஸ்ட் நெக்ஸ்ட் வீக்கில்.
ஓகே. சரி sir, sure sir.
So next week Monday morning same time மறுபடியும் மீட் பண்ணுவோம். நம்மளுடைய ஆன்லைன் ட்ரேடிங் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி லைவ் அக்கௌண்ட் பொசிஷன்ஸை பார்த்துடலாம்.
ம். Okay sir, sure sir.
அது வரைக்கும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், வணக்கம் சார், நன்றி.